வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை எப்பவுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். என்கிட்ட ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ பொருளுக்கு எவ்வளோ போடணும்னு கேட்டிருந்தீங்கப்பா. குழந்தை பிறந்தவங்களா இருந்தால் நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பாக்கெட் 450 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. அது வந்து அரை கிலோ மல்லிக்கு போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் ரெகுலராக வீட்டில் வந்து மாதத்துக்கு 2 வாட்டி நீங்கள் இந்த மருந்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது 1 கிலோ மல்லிக்கு நீங்கள் வந்து வெறும் 10 கிராம் போடணும். அந்த பொருள் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். அஸ்வகந்தா இருக்குது, வாயுரங்கம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கண்டந்திப்புளி இருக்குது, சித்தரத்தை இருக்குது, விராலி மஞ்சள் இருக்குது, அதுக்கப்புறம் தாளிச்ச பத்திரி, பரங்கி சக்கை இருக்குது, அதுக்கப்புறம் அஸ்வகந்தா இருக்குது, பேரரத்தை இருக்குது, கருஞ்சீரகம் இருக்குது, வால்மிளகு இருக்குது, அமுக்கனாங்கிழங்கு இருக்குது, சதக்குப்பை இருக்குது, பால் பெருங்காயம் இருக்குது. இதில் வந்து அரிசி திப்பிலி மட்டும்தான்ப்பா மிஸ் ஆயிடுச்சு. நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஆனால் அரிசி திப்பிலி எனக்கு வரல. அதுதான் ஒன்றும் இல்லை. நீங்கள் மீதி எல்லா பொருளும் நான் சொல்லிட்டேன். வெண்கடுகு போட்டுக்குங்க. இது வந்து ஜஸ்ட்டு 1 கிலோவுக்கு வந்து நீங்கள் 10 கிராம் கணக்கு பண்ணி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாமே ஒரு 10 கிராம் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாதத்துக்கு 2 வாட்டி இந்த செலவு தூள் குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நான் வாங்கியிருக்கிறதுல 50 கிராம் 100 கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து பெரிய குவாலிட்டி பண்ணுறதுக்கோசம், அது உங்ககிட்ட சாமிக்கணுன்றதுக்கோசம் நான் காமிச்சிருக்கேன். ஓகே, பாய்.